யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை. Well played.
கொஞ்ச நேரம் அமைதியா இருந்திருக்கலாம்ல.
இந்த வீட்டை விட்டு நீங்க வெளிய காலடி எடுத்து வைக்க போறது.
ஹாய் மக்களே, இப்பதான் கானா வினோத் அவரு பெட்டி எடுத்து லைவ் பார்த்துட்டு இருக்கேன். எடுத்துட்டாருன்றது எனக்கு தெரியுது. பட் எனக்கு அது போதும் போதும் போதும், எனக்கு அது போதும்னு சொல்ற அந்த மனசு இருக்கு பாத்தீங்களா? ஐயோ, உன் மனசுக்கு நீ நல்லா இருப்பையா, நீ எங்க இருந்தாலும் நல்லா இருப்ப. உன்னை அடுத்த கட்டத்துல நாங்க எல்லாருமே பார்க்கணும், நீ நல்லா இருப்ப.
பிக் பாஸ் தமிழ் தற்போது 9வது சீசனை பிரம்மாண்டமாக நடத்தி இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இதில் சமீபத்தில் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குகள் நடந்து முடிந்த இந்த சீசனில் 6 போட்டியாளர்களை கொண்டு இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்த இந்த சீசனின் வெற்றியாளர் கானா வினோத் என பலரும் எதிர்பார்த்த நிலையில், ஆனால் 18 லட்சம் பணத்துடன் பணப்பெட்டியை எடுத்து கானா வினோத் அவர்கள் வெளியில் சென்றது பிக் பாஸ் ரசிகர்களுக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக பலரும் அழுகையும் கண்ணீருமாக வீடியோக்களை வெளியிட்டு கானா வினோத் அவர்களுக்கு ஆதரவுகளையும் அன்புகளையும் தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் திருநங்கை பெண் ஒருவர் பேச முடியாமல் கண்ணீருடன் தேம்பி அழுது வெளியிட்ட வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அதில் அவர் கானா வினோத் அவர்கள் வெளியில் சென்றது மிகுந்த மனவேதனை அளிப்பதாகவும், அதேபோல் கானா வினோத் அவர்கள் எனக்கு இதுவே போதும் என்று சொன்னது அவர் மனசுக்கு எங்க போனாலும் அவர் நல்லா இருப்பார் என அவர் பேசியுள்ளார். மேலும் கானா வினோத் அவர்கள் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் டைட்டில் வின்னருக்கு தகுதியான ஒரே நபர் இந்த சீசனில் கானா வினோத் அவர்கள் மட்டும்தான். ஆனால் அவர் தற்போது பணப்பெட்டியுடன் வெளியில் சென்றது பிக் பாஸ் ரசிகருக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது.